உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். விஸ்வாவசு தமிழ் வருடப்பிறப்பு வரக்கூடிய சித்திரை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நாலாவது மாதம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பிறக்கக்கூடிய இந்த வருட பிறப்பு மேஷ லக்னத்தில், உங்களுடைய லாபஸ்தானமாகப்பட்ட மேஷ லக்னத்தில் பிறக்கக்கூடிய இந்த வருடத்தால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள், எப்பேற்பட்ட பலன்கள் இந்த வருடத்தில் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷம், இந்த மேஷ லக்னத்தில் பிறக்கக்கூடிய இந்த வருடம் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வருட கோள்கள் இந்த வருடம் பிறக்கும் பொழுது, அதாவது ஏப்ரல் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்றிலிருந்து ஒரு வருடம் முழுவதும் இந்த வருடமே உங்களுக்கு கண்டினியூ ஆகும். இந்த வருட பிறப்பில் முதலாவதாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அவர் மே மாதம் பதினஞ்சாம் தேதியும் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சிகள் உருவாகும். ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆயிட்டார். அப்போது இங்கே உங்களுக்கு எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புறம் சனி பகவான் உங்களுக்கு அருமையான இடத்துல பத்தாம் பாவத்துக்கு வந்துடுவார். ராகு ஒன்பதில் ஒன்பதாம் வீட்டில் ராகு நின்றால் மிகுதியான திரவிய லாபம், யோகம், அதிர்ஷ்டங்கள் அளிக்கக்கூடிய ஒரு இடம் அது. அதை விட ஞானகாரகன் கேது பகவான் உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் நிற்கிறார். வேற என்ன வேணும்? இதில் ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு ப்ராப்ளம். ஜென்ம குருவா வந்து குரு பகவான் இந்த இடத்துல நிற்கிறார். இந்த ஜென்ம குருவால ஏதாவது பிரச்சனைங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் காலதாமதம் இல்லாமல் முடிக்க உங்கள் முயற்சி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எப்பவும் தயக்கத்தை கொடுப்பார், ஒரு பயத்தை கொடுப்பார். ஒருவேளை இது ஃபெயிலியர் ஆயிடுமா, எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு தெரியலையே. சில நேரங்களில் எடுக்கிற முயற்சிகள் நீங்களே தடையாக நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. இந்த ஜென்ம குரு இதை பண்ணுவார். இனம் புரியாத பயம் மட்டுமல்ல, சில நேரங்களில் பதட்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைவு இந்த குரு பகவானால இருக்கு. ஆனால் இது குரு நின்ற இடத்தை தான் இந்த சூழலை உண்டாக்குவாரே தவிர, இவர் பார்வை விழக்கூடிய இடம் பாருங்க, ஒன்று ஏழு ஒன்பது சாரி ஐந்து ஏழு ஒன்பது, ஒன்றாம் வீட்டில இருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஐந்துன்றது பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட இடம், புத்திரபாகிய சம்பந்தப்பட்ட இடம். ஏழுன்றது மனைவி சார்ந்த இடம், பார்ட்னர்ஷிப் நட்புகள் சார்ந்த இடம். ஒன்பதுன்றது பாக்கியங்கள், உங்க வாழ்க்கையினுடைய வளர்ச்சி, பேர் புகழ், பிள்ளைகள், மனைவியிலிருந்து தொழில் வரைக்குமே இது எல்லாமே உங்களுக்கு பாக்கியத்திற்குரிய இடம். அப்போ இந்த எல்லா இடத்தையும் அவர் பவர்ஃபுல்லான குரு பார்வை கோடி நன்மைகளை உண்டாக்கும். ஓ ஏன் நம்ம வருத்தப்படணும்? அப்போ நம்மளுடைய வேகம், நம்மளுடைய ஸ்பீடு, எதையும் காலதாமதமின்றி செயல்படுத்தினாலே சக்சஸ்ஃபுல். அதே சமயம் எந்த ஒரு வேலையில் நீங்கள் இறங்கினாலும் முழு ஈடுபாடோட இறங்குங்க. முழு ஈடுபாடோட அப்படியே மாறிடணும், அதோட ட்ராவல் பண்ணணும். உங்களுடைய முழுசும் உங்களுடைய எண்ணங்கள் ஃபுல்லாக அந்த வேலையில தான் இருக்கணும். நம்ம செய்யணும், ஏதோ செய்கிறோம் அப்படின்ட்டு மட்டும் தயவு செய்து எதுலேயும் இறங்கிடாதீங்க. தெளிவாக யோசித்து இறங்குறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இவ்வளோதான் இதுதான் அப்படின்ற ஒரு முடிவோடு இறங்குங்க. நான் சொல்கிறத மட்டும் கேட்டு இறங்கி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. ஏன்னா சனி பகவான் ஒருத்தருடைய உழைப்பு, ஒருத்தருக்கு வந்து தண்டனை கொடுக்கறதும் சரி, ஒருத்தரை தூக்கி விடுறதும் சரி, சனி பகவான் நியாய தர்மத்தோடு நடந்துக்குவார். ஏன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த இடத்தில் சனி பகவான் நிற்கிறார். அவர் பத்தாம் வீட்டில் நின்னா அந்த இடத்த பர்ஃபெக்டாக கால்குலேட் பண்ணுவார். உங்களுடைய அந்த டெப்த் எந்த அளவுக்கு இருக்கோ, உங்களுடைய எஃபர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ, அந்த எஃபர்ட்டுக்கு அவர் ரிசல்ட் கொடுத்துருவார். அதில் நீங்கள் எவ்வளோ வீக்காக ஏதோ ஒரு அசால்ட்டாக எதில் நீங்கள் இருந்தாலும் அந்த இடத்துல பிரச்சனைகளையே கொடுத்துருவார். அது வந்து நமக்கு நாம் இந்த வேலை நல்லா செய்யலை, அதனால் நமக்கு வந்து பார்க்கும்போது வரக்கூடிய வருமானம் வரலன்னு நினச்சிடாதீங்க. அந்த இடத்துல பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அதனால் பத்தில் சனி பகவான் இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். அதை மனசில் வச்சுக்கிங்க. அவர் அந்த இடத்துல இருக்கிறதுனால நிறைய அரசியல் அரசியல் ரீதியில் இருக்கிறவங்க பெரிய லெவலில் ஆதாயத்தை தேடலாம். புது புது முயற்சிகள் தன்னை தேடி வரும். அதனால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஒன்பதில் இருந்த சனியால் கடந்த ரெண்டரை வருஷம், அதற்கு முன்னாடி அஷ்டம சனி, அதற்கு முன்னாடி கண்டக சனி, இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மற்றவங்களை வளர்த்தி விடுறதுக்காகவே நீங்கள் உழைச்ச மாதிரி ஆயிடுச்சு, பாடுபட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் குறிப்பாக மிதுனராசி என்பர்கள் ஏற்கனவே எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுப்பீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல அட்வான்டேஜான யோசனைகள் கொடுப்பீங்க. உங்களுடைய யோசனைகள் எல்லாமே ஒரு கம்பெனிலே நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த கம்பெனியை டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய பவர் உங்களுக்கு உண்டு. ஒரு சாதாரண தொழிலில் இருக்கிறவங்க உங்களை வேலைக்கு எடுத்தாங்கன்னா அந்த தொழிலையே எங்கேயோ கொண்டு போயிடுவாங்க. இப்படி எல்லா இடத்துலையுமே பெரிய லெவல் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கக்கூடியவங்க நீங்கள். பட் கடந்த காலகட்டங்களில் கடந்த ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஏழு எட்டு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக ஒரு ஏழு வருஷத்துலேருந்து பாதிக்கப்பட்டவங்க அதிகபட்சம் மிதுனராசி என்பர்கள். நிறைய பாதிப்புகள், இழப்புகள், தன்னை சார்ந்தவங்களை இழந்து தன்னுடைய வேலை தொழில் ரீதியில் பெரிய இழப்புகள். ஓப்பனாக சொல்லணும்னா வேலையே இழந்துட்டு பாதிக்கப்பட்டு இவ்வளோதான வாழ்க்கை, நல்லதுக்கு இங்கே காலமே இல்லையான்னு நினச்சி வேதனைப்பட்டவங்க மிதுனராசி என்பர்கள். அப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. தொழில் ரீதி நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. மீளா கடன்ல இருந்து எப்படி மீண்டும் வெளியில் வர முடியும், நம்ம எப்படி நார்மலாக சராசரியான இடத்துக்கு வர முடியுமா? ஒவ்வொரு நாளையும் கடந்து வர்றது ரொம்ப ஒரு யுகமாக இருக்குது. மனசில் ஒரு பதட்டம், ஒரு வேதனை. ஏன்னா பன்னெண்டில் இருந்த குரு அதை விட கடந்த ஒரு வருஷமா நீங்க நீங்களாகவே இல்லை. எதை செஞ்சாலும் விரயமாகுது. ஏன்னா விரய குருவாச்சே, எது செஞ்சாலும் விரயம், எது எடுத்தாலும் செலவு, எதுல போட்டாலும் போட்ட பணம் எடுக்க முடியல, கொடுத்தா கொடுத்த பணம் வரலை, ஆனா அதை வருமே நினைச்சு இங்க வாங்கினா இதையும் கட்ட முடியல. இப்படி உங்களுடைய நாணய நம்பிக்கை அவ்வளோ பர்ஃபெக்ட். நாணயம்னா அது நீங்க தான், அதற்கு உதாரணன்ற அளவுக்கு இருந்த நீங்க இப்போ எங்கே உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் பறி போயிடுமோன்ற அளவு குழப்பங்கள் உருவாயிடுச்சு. குடும்ப ரீதியில் இருந்த ஒற்றுமையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்க விரல் உங்க கண்ணை குத்தினால் எப்படி இருக்குமோ அந்த நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வுகள் வேணுமா கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு பத்தில் வரக்கூடிய இந்த சனி பகவானால எல்லா வேலையும் முடிக்க போறீங்க. உங்களுடைய கடன் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாக்க போறீங்க. அழகான ஒரு ரிசல்ட் உண்டாக்க போறீங்க. அதற்குண்டான வழிகளை இந்த வருஷத்துல தேர்ந்தெடுத்து பர்ஃபெக்டா முடிச்சு கடனையே முடிச்சு வெளியில வரக்கூடிய ஒரு வருஷமா அது உங்களுக்கு இருக்கும். அந்த லெவலுக்கு உழைப்புக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து செய்ய போறீங்க. அடுத்தது உங்களுக்கு குரு பார்வை, நான் முதல்லயே சொன்ன பாக்கியங்கள் சம்மந்தப்பட்ட இடத்துல விழப்போகுது. ஒன்று ஐந்தாம் வீட்டில் விழுறதுனால பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை தீரப்போகுது. அவங்க எடுக்கிற முயற்சியெல்லாம் தடையாகுது அப்படின்ற வருத்தத்தில் இருந்த பெற்றோர்களுக்கு அவங்க பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போறாங்க. வெளிநாடு வெளி வாய்ப்புகள் எல்லாமே அவங்களுக்கு உண்டாக போகுது. நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையில் அவங்க அடியெடுத்து வைக்க போறாங்க. திருமண முயற்சிகள் சக்ஸஸ் அடையும். ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா இப்போ ஒர்க் அவுட் ஆக போகுது. அதுவும் மிதுன ராசி அன்பர்களாகப்பட்ட நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அசால்ட்டாக இறங்கி சூஸ் பண்ணி கிளிக் பண்ணிட மாட்டீங்க. ஒரு தடவைக்கு பத்து தடவை விசாரித்து செயல்படுவீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு குடும்பத்தில் கடந்த காலகட்டங்கள் நடந்த சுபகாரியத்தை மற்றவங்களுடைய வார்த்தைகளை நம்பி ரைட் இந்த ரூட்டில் போனால் இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி இறங்கி இப்போ அது பெரும் பிரச்சனையில் போய் நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இதற்கு தீர்வுகள் வழிகள் பிறக்குமா? இது எப்படி சரி பண்ணுறது? நீங்கள் இப்படி போனால் இது அப்படி வருது, அப்படி வந்தால் பெரிய லெவலில் எந்த தப்பும் செய்யாத உங்கள் மேலே பெருசாக அபாண்டமான சில விஷயங்களை போட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த நேமையும் ஸ்பாயில் பண்ணுறதை மட்டும் அல்லாமல் அடுத்தது என்ன செய்யறதுனே தெரியாத நிலைமைக்கு உட்கார வைக்கக்கூடிய நிலை, கோர்ட்டு கேஸு பிரச்சனைன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை, இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நூறு சதவீதம் சொல்கிறேன். மிதுனராசி அன்பர்களை நல்லா குறித்து வச்சுக்கோங்க. திருமண முயற்சி ரொம்ப நாளாக தடப்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்குது. ஆல்ரெடி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மீண்டும் ஒன்றிணைந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. தொழில் ரீதியில் சக்ஸஸ்ஃபுல் டாப் பொசிஷனில் இருக்கும். குறிப்பாக வேலையில் நீங்கள் ப்ரமோஷன் வரைக்குமே சந்திப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் அபாண்டமான வீண் பழிகள் உங்கள் மேலே சுமத்தி பல வேலையை விட்டு போகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களை மாதிரியான ஒரு நட்புகளை இழந்தோமென்ற மற்றவங்க நினச்சி வேதனைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது. குறிப்பாக நிறைய துறைகளில், அதாவது மருத்துவத்துறை சார்ந்தும் விஞ்ஞானத்துறை புது முயற்சிகள், அதாவது சயின்ஸ் சார்ந்த ரீதியில் நான் புது முயற்சிகள் செய்து புது கண்டுபிடிக்க பிடிப்புகளில் இறங்கியிருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், பெரிய லெவலில் ரெக்கார்டை உண்டாக்க போகிறீங்க. அதுவும் அரசு உத்தியோகத்தில் கவர்மெண்ட் காக்கி சட்டை துறையில் இருக்கிறவங்க பெரிய லெவலில் திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும், நிறைய அவார்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் உருவாகக்கூடிய நிலையும் உண்டாகும். ஆல்ரெடி சிலருடைய வாழ்க்கையில் தேவையில்லாத சில பிரச்சனைகளால் வேலைக்கோ உங்களுக்கோ பங்கம் வந்துருவோமோன்ற பயம் எல்லாமே இருந்திருக்கும். அதெல்லாம் சரி பண்ணிடுவீங்க, கவலைகள் வேண்டாம். இந்த வருடம் உங்களுக்குரிய வருடமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் குறிப்பாக இந்த neck pain plus shoulder left இந்த கை வரைக்குமே வலிகள் அதிகமாக கொடுத்துருக்கும். இந்த வலிகள் சிலருக்கு முதுகு இடுப்பு வரைக்குமே இந்த பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இதனால் தேவையில்லாத உபாதைகள் உடல் ரீதியில் சந்தித்தவங்களுக்கு அதை விட்டு வெளியில் வர போகிறீங்க. அதுக்கு ஒரு நிரந்தர சொல்யூஷன் கிடைக்கும், தீர்வுகள் கிடைச்சி ரிலீஃப் ஆக போகிறீங்க. மொத்தத்தில் குடும்பத்தில் புத்திரபாகியம் இல்லையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு சந்தான விருத்தி கிடைக்க போகுது. அதற்குரிய வழியும் உங்களுக்கு உண்டாகும். ஆக மிதுனராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில கூட பிறந்தவங்களால நடந்த சில பிரச்சனைகளும் நீங்கள் எல்லாம் செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமையும் விலகி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பிரச்சனைகளை சரி செய்து உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய நிலப்புலன்கள் எல்லாம் உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்குங்க. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. நூறு சதவீதம் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் குறிப்பாக வயதானவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளும் ஆதரவுகளும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை நாளாக இருந்த மனபாரம் நீங்கும். ஆக மிதுன ராசி அன்பர்களின் வாழ்க்கை ஒரு சிறப்பான அமைவுகளோடு துவங்கக்கூடிய அளவுக்கு இந்த வருடம் இருக்கும். இந்த வருடம் முடியும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல நிற்க போகிறீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் ரொம்ப அது உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு சாதகமாக இருந்துருச்சுன்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள். ஒருவேளை அது டவுனாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் நாலுக்கு கீழே இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப டவுன் ஆகிடும். அதே ஒரு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் உருவாக்கிடும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து தெளிவாக ஒரு முடிவெடுத்து எந்த ஒரு வேலைப்பாடுகளையும் செய்யுங்க. அது பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கிடும். ஆக உங்களது ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, நல்ல ஒரு மேன்மைகள் அடைவீங்க. ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.